தலை தனியா உடல் தனியா வெட்டுப்பட்ட விஷ்ணு பகவானுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? விஷ்ணு பகவான் தசாவதாரம் தான், அதாவது பத்து அவதாரம் தான் எடுத்திருக்காருன்னு தானே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் இருபத்தி நான்கு அவதாரங்கள் எடுத்திருக்காருன்னு வியாசரின் ஸ்ரீதேவி பாகவதம் நமக்கு சொல்லுது. அதுல ஒண்ணுதான் ஹயக்ரீவ அவதாரம். காக்கும் கடவுள் விஷ்ணு பகவான் யாரை காப்பதற்காக, எந்த சமயத்தில், எப்படிப்பட்ட சூழலில், என்ன காரணத்திற்காக இந்த ஹயக்ரீவ அவதாரம் எடுத்தாருன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேல் உலகம், கீழ் உலகம், பாதாள உலகம்னு மூ உலகையும் அசுரர்களும் அரக்கர்களும் ஆட்டி படைக்கிறாங்க. மனிதர்கள், தேவர்கள், முனிவர்கள்னு எல்லாரையும் கொன்னு குவிக்கிறாங்க. இதையெல்லாம் தேவர்கள் காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான் கிட்ட முறையிடுறாங்க. உடனே அவர்களை அழிக்க விஷ்ணு பகவான் கிளம்புறாரு. ஒவ்வொரு அரக்கனும் ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் இருந்து பல்வேறு கடவுளர்களிடமிருந்து பல்வேறு வரங்களை வாங்கியவங்க. அதனால அவர்களை எல்லாம் எளிதில் வீழ்த்த முடியாது இல்லையா? அதனால அவங்க மொத்த பேரையும் வீழ்த்த அவருக்கு பத்தாயிரம் வருடங்கள் தேவைப்பட்டுச்சு. அப்படியும் அவர்கிட்ட இருந்து ஹயக்ரீவன் எனும் அரக்கன் மட்டும் தப்பிச்சு போயிட்டான். இப்போ விஷ்ணு பகவானுக்கு பயங்கர தூக்கம் வருது. அவருக்கு இப்ப பார்க்கடல்ல போய் ஆதிசேஷன் மேல தூங்குறதுக்கு நேரம் இல்ல. அதனால தன்னுடைய வில்லை தரையில குத்தி அதை ஆதிசேஷனா நினைச்சுக்கிறாரு. அதன் மேல் தன் தலையை வச்சு ஆனந்தமா படுக்கிறாரு. அந்த நேரத்துல இந்திரன் தான் யாகம் வளர்க்க போறதாகவும் அதுக்கு விஷ்ணு பகவான் வரணும்னு சொல்றதுக்காக விஷ்ணு பகவானை பார்க்க வராரு. ஆனா அவருக்கு விஷ்ணுவை எப்படி எழுப்புறதுனே தெரியல. அந்த நேரத்துல சிவன் அங்கு வந்து விஷ்ணுவை எழுப்ப ஒரு யோசனை பண்றாரு. அதன்படி இந்திரனை ஒரு கரையான் பூச்சியா மாற சொல்றாரு. மாறி வில்லையும் நாணையும் அரிக்க சொல்றாரு. அப்ப நான் அறுபடும் சத்தம் வந்தா அப்ப விஷ்ணு முழிச்சுக்குவாருன்னு சொல்லி இந்திரனை கரையான் பூச்சியா மாத்துறாரு. இந்திரனும் கரையான் பூச்சியா மாறி வில்லின் நுனியை அரிச்சிட்டு அடுத்தது நாணை அரிக்க அப்ப நான் பெரிய இடி சத்தத்துடன் அருந்து போக உலகமே ஒரு நிமிடம் இருட்டாகுது. கொஞ்ச நேரத்துல ஒளி வருது. அப்ப அருந்த நான் விஷ்ணு பகவானின் கழுத்தை துண்டிச்சிருக்கிறது தேவர்களுக்கு இப்பதான் தெரியுது. இந்திரன் பயத்துல நடுங்க பிரம்மன் இந்திரன் கிட்ட சொல்றாரு, தேவேந்திரா கவலை வேண்டாம், விஷ்ணுவை உயிர் பிழைக்க வைக்க நீ பார்வதி தேவியிடம் யோசனை கேள். இப்போதைய சூழ்நிலையை பார்வதி தேவியால் மட்டுமே தீர்க்க முடியும்னு சொன்ன வேகத்துக்கு இந்திரன் மட்டுமல்ல தேவர்கள் எல்லாரும் பிரம்மதேவனை கூட்டிட்டு போறாங்க. இவங்க எல்லார் கூடவும் சேர்ந்து நான்கு மறைகளான ரிக், யசூர், சாமா, அதர்வனான்னு நான்கு வேதங்களும் நான்கு மனிதர்களாக மாறி மகாசக்தி பார்வதி தேவி கிட்ட வழி கேட்டு போறாங்க. அப்ப பார்வதி தேவி இந்திரன் கிட்ட சொல்றாங்க, இந்திரனே, இன்று விஷ்ணுவிற்கு இந்த நிலை ஏற்பட்டதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, லக்ஷ்மி தேவி ஒரு முறை விஷ்ணுவிற்கு கொடுத்த சாபத்தால் விஷ்ணுவின் தலை துண்டிக்கப்பட்டது. இரண்டாவது காரணம், ஹயக்ரீவன் எனும் அரக்கன் ஒருவன் என்னிடம் வந்து ஒரு வரம் கேட்டான். குதிரை முகம் கொண்ட அவனுக்கு குதிரை முகம் கொண்ட ஒருவனால் மட்டுமே மரணம் நிகழ வேண்டும் என்ற வரத்தை என்னிடமிருந்து வாங்கிவிட்டான். அதனால் தான் விஷ்ணு பகவானால் அந்த ஒரு அரக்கனை மட்டும் கொல்ல முடியவில்லை. இன்று அவனை வதம் செய்ய வேண்டிய நேரம் வந்தாகிவிட்டது. எனவே பிரம்மதேவரே, தாங்கள் அழகிய குதிரை ஒன்றை படையுங்கள், அந்த குதிரையின் தலையை கொண்டு வந்து விஷ்ணுவின் உடலோடு பொருத்துங்கள் அப்படின்னு மகாசக்தி தேவர்கள் கிட்ட சொல்ல தேவர்கள் அதே மாதிரி செய்யறாங்க. பிரம்மர் அழகாக படைத்த அந்த குதிரையின் தலையை கொண்டு வந்து விஷ்ணுவின் தலையோடு பொருத்த விஷ்ணு பகவான் குதிரை முகத்தோடு ஹயக்ரீவர் எனும் அவதாரம் எடுக்கிறாரு. தப்பிச் சென்ற அந்த ஒரே ஒரு அரக்கன் ஹயக்ரீவனை வதம் பண்றாரு, உலகத்தை காப்பாத்துறாரு. இதுதான் விஷ்ணு பகவான் ஹயக்ரீவராக மாறிய தருணம். ஹயக்ரீவரை வழிபட எதிரிகள் அழிந்து போவார்கள், எதிரிகளின் பிரச்சனை என்றைக்குமே இருக்காது என்பது நம்பிக்கை. மகாவிஷ்ணுவிற்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க மகாசக்தி ஒரு வழியை கூறியது போல் உங்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளையும் தீர்க்க மகாசக்தி ஒரு வழியை சொல்லுவார். நம்பிக்கையோடு இருங்கள். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.